நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நடந்த எருமை மாட்டு சந்தை தாங்க பார்க்குறோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பின மாட்டு சந்தை, உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எருமை மாட்டு சந்தை வியாழக்கிழமை காலையில் வந்து நடக்கும்னு சொல்லலாம். ஏகப்பட்ட மாடுகள் வரும். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்குமே எருமை மாடுகள் வரும். எருமை மாடுகளுக்கு எப்பயுமே டிமாண்ட் அதிகம். இதில் சொல்கிற விலைகளில் எதுவுமே அவங்க விற்பனை பண்ணுறதில்ல. அவங்க வந்து கொண்டு வர செலவுலேருந்து எல்லாமே போக முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசி விற்பனை பண்ணிட்டு தான் போவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். விலை எந்த அளவுக்கு இருக்குதோ மாடு அந்த அளவுக்கு ஜம்முன்னு தரமாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. மூணாவது ஈத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து. தாயும் கண்ணும் சேர்ந்து அறுபதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்குறாங்க. ஐயா பால் எவ்வளோ வருங்கய்யா? ஏழு லிட்டரு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏழு லிட்ரு ஒட்டக்கண்ணு, அதுவும் கெடாரி. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. மூணாவது ஈத்து. ஆனால் பால் எவ்வளோ வருங்கண்ணா? பன்னெண்டு லிட்டர் சொல்லிக்கிறாரு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. தலையீத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. தலையீத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. மூணாவது ஈத்து. போட்டால் மூணாவது ஈத்து. பால் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு குறை இருக்கான்னு சொல்லிக்கிறேன். பன்னெண்டு பத்து வரும்பா.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து. ஐயா பால் எவ்வளோ வருங்கய்யா?
பால் மூணு ரெண்டு அஞ்சு இருபது.
சரி சரி, மூணு முடி மூணு முடி ஆறு. அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. தலைச்சக்கடாரி ரெண்டு பல்லு. பல்லு மேக்சிமம் எருமை மாட்டுக்கு பார்க்க மாட்டாங்க, ஈத்து தான் பார்ப்பாங்க. அண்ணன் ப்ராப்பராக சொல்கிறாரு, மாடு அந்தளவுக்கு ஜம்முன்னு இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு ஒம்பது லிட்டரு பால், தாயும் கண்ணும் சேர்ந்து எழுபத்தையாயிரம் ரூபாய் விலைக்கு கொண்டாந்துருக்காங்க. மூணாவது ஈத்து ரெடியாக இருக்குது. மூணாவது ஈத்து விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம் வாங்குற மாதிரி இருந்தால். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து மூணாவது ஈத்தாமா. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
ముందు పడుతుంది లోపల సూపర్.
లోపల ఎందుకు అది? అది.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காங்கன்னா அந்தளவுக்கு மாடு நல்லா தரமாக ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது ஈத்து. ஆனால் பால் எவ்வளோ வரும்ண்ணா? ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு. எல்லாருமே இந்த மாட்டை தான் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குதுன்னே சொல்லலாம். ஆனால் எந்த ஊர்லேருந்து வேணா வரீங்க?
பரமத்தி வேலூர், பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூரா. ஆனால் மாடு ஏதாவது உங்களை வந்தால் வாங்கலாங்களா?
வாங்கலாமா?
ஆனால் உங்களுடைய பெயர் உங்களுடைய நம்பர் சொல்லுங்கள்.
என் பேர் புவனேஸ்வரன்மா.
சரிங்கண்ணா.
நம்பர் ஃபோன் நம்பர் வந்து nine one five nine five two nine hundred.
சரிண்ணா, உங்கள் மாடு வேணும்னா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம் இல்லைங்கண்ணா?
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
உங்களுக்கு ரெகுலராக வந்து பத்து மாடு
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. நாலாவது ஈத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆனால் பால் எவ்வளோ வரும்ண்ணா? அஞ்சு லிட்ரு. நேரத்துக்கு அஞ்சு லிட்ரு. நேரத்துக்கு அஞ்சு லிட்ரு பால். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காரு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தலையீத்து இந்த மாட்டோட விலை. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆனால் பால் எவ்வளோ? பத்து லிட்டரு குறைய இருக்காதுல்லண்ணா? பத்து லிட்டரு குறைய இருக்காதுன்னு இருக்காரு. எத்தனை ஈத்துண்ணா? அஞ்சாவது ஈத்து.
கொடுக்க போயிட்டு தவறி போச்சா?
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த மாடு கொண்டாந்துருக்கிறாங்க. பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து மூணாவது ஈத்து தாயும் கண்ணும் சேர்ந்து எண்பதாயிரத்துக்கு கொண்டாந்து. ஆனால் பால் எவ்வளோ வரணும்? பால் பால் பன்னெண்டு லிட்டர் பால் சொல்லிக்கிறார் ஒரு நாளைக்கு. எண்பதாயிரம் மூணாவது ஈத்து தாயும் கண்ணும் சேர்த்து.
எதையும் பார்க்கல.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து எண்பத்தி ஐயாயிரம்.
குடிச்சுக்கிட்டு போங்கிற
முடிச்சுக்கிட்டு போனா போ.
ரெண்டாயிரம் தானே தலை தூக்காது போ. போ போ. சரி போ.
நான் தரேன், நான் தரேன்.
ஆ.
நாலு முறை நீ கை வாங்கி போ, நீ கை வாங்கி போ.
கை துடு இருமாமா இருமாமா ஆளி முடிஞ்சா பாறை குடுமாமா.
நான் வாங்கி போ, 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 விட்டு விடு. ஆனா ஒரு வியாபாரி
ஆளி முடி பாறை குடுக்குறியா இல்லையா? நீ விட மாட்டேன். மாட்டு சரி மாட்டு
நாலு முறை அப்படியே வாங்கி போ.
சரி ஆளி முடி கைக்கு வாங்கி கொடு.
நியாயமா இருக்கு.
கழிச்சிருவியா? தொண்ணூறு ரூபா தானே, ஒண்ணு எண்பது கூடுனே கிட்ட நின்னியா குடி கட்டுறாங்க.
இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தையில் ஐயா மாதிரி ஆட்களை ஆனால் நல்ல வியாபாரிகளை பிடிச்சோம் அப்படின்னா நல்லா பேரம் பேசி வாங்கிட்டு போகலாம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மாடை எண்பதாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேரங்களை பேசி வாங்கிட்டு போகலாம். சந்தையை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிலவரம், இதுதான் உண்மைன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் சந்தைன்னு சொல்லிக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.